அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக ரீதியாக நாம் வசிக்கக்கூடிய வீட்டில் ஒரு சில அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வம் இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. அதே போல் ஒரு சில அறிகுறிகள் நம்ம வீட்டில் தெரியல அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் தெய்வத்தினுடைய அருள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நாம் சில அறிகுறிகளை வச்சு தெரிஞ்சுக்க முடியும். அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் தெய்வம் இல்லைன்னா நடக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் தெய்வம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாக நீங்கள் என்னென்ன பார்த்துருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இந்த மாதிரி விஷயத்துலேருந்து நான் தெய்வத்தை உணர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போதே வராகி தாயே போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மனுஷனுக்குமே ஒவ்வொரு பிரச்சனைங்க தொடர்ந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ஆனால் அந்த பிரச்சனையில இருந்து எப்படி நம்ம விடுபடுறது அப்படிங்கிறதா இன்றைக்கி யாருக்கும் பெரிதாக தெரியாத ஒரு விஷயமா இருக்குது. அந்த வகையில் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். ஆன்மீக ரீதியாக நாம் இருக்கக்கூடிய வீட்டில் ஒரு சில அறிகுறிகள் இருந்தால் தெய்வம் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருள் சூழ்ந்ததை போல் காட்சி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தெய்வம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இருள் சூழ்ந்த காட்சியாக அந்த வீட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் மனதில் தினமும் விளக்கு ஏற்றணுமா வேண்டாமா, நம்ம ஏற்றக்கூடாது, நம்ம இதுக்காக ஒரு நேரம் ஒதுக்கணுமா, இப்படியெல்லாம் ஒரு எண்ண ஓட்டம் வருது அப்படின்னா அந்த வீட்டில் தெய்வத்தினுடைய அருள் இல்லை அப்படின்னு அர்த்தம். பூஜை பாத்திரங்களை எவ்வளவுதான் சுத்தமாக கழுவினாலும் 2 நாளைக்குள்ள மங்களாக தோற்றமளிக்கும். அதில் ஒரு அழகான ஒரு தோற்றமே இருக்காது, ஒரு பொலிவே இருக்காது. தினமும் உணவுப் பொருட்கள் அதிகமாக வீணாகும். இது இந்த வீட்டில் கண்டிப்பாக தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம பெரியவங்க வீட்டில் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் ஒரு கைப்பிடி அளவு கூட நம்ம வீண் செய்யாமல் சாப்பிடணும். நமக்கு போதுங்கிறது மட்டும் வாங்கி சாப்பிடணும், தேவையில்லாமல் எடுத்து கீழே கொட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த வீணாகக்கூடிய தன்மை இருந்தாலே கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தண்ணீர் குழாய், மின்சார பொருட்கள் அடிக்கடி பழுதடைஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் தெய்வத்தினுடைய அருள் இல்லை. தெய்வம் இப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான அறிகுறிகளை கண்டிப்பாக சந்திக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, தெய்வம் இருக்குது அப்படின்னா அதை நாம் எப்படி உணரணும்? விபூதி, எலுமிச்சை, வேப்பிலை, பூக்கள் போன்ற நல்ல நறுமணங்கள் நம்ம வீட்டில் வரும்போது அந்த பூஜைக்கு பயன்படுத்திய எலுமிச்சை பழம் காய்ந்து போகலாம், ஆனால் அழுகக்கூடாது. சாமி படங்களுக்கு வைக்கக்கூடிய மஞ்சள், குங்குமம் ஒரு வாரம் ஆனாலும் அது பொலிவோடு இருக்கும்.
நல்ல செயல்களை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நம்ம எண்ண ஓட்டமாகவே தோன்றிக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக இப்படி இருக்கும்போது அந்த வீட்டில் நம்ம தெய்வத்தினுடைய கடாட்சம் இருக்கிறது நிச்சயமாக அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதோடு மட்டும் இல்லாமல் இன்னும் என்னென்ன மாதிரியான தகவல்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஆன்மீகத்தில் பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல்கள் நிறைய இருக்குங்க. அதாவது பெண்கள் கோலம் போடும்போது தெற்கு திசை பார்த்தபடி கோலம் போடக்கூடாது. திருமணமான பெண்கள் ஒரே ஒரு விரலில் மட்டும்தான் மெட்டி அணியணும் அப்படின்னும், அதே போல் 2-3 விரல்களில் மெட்டி அணியக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கர்ப்பிணி பெண்கள் உக்கிரமான தெய்வம் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போகக்கூடாது. வீட்லேயும் உக்கிர தெய்வங்களை வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. இதே போல் பெண்கள் கிழக்கு திசை பார்த்தபடி குங்குமம் வைத்து கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. மேலும் அமாவாசை, தேவசம் போன்ற நாட்களில் பெண்கள் வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்கணும். திருமணமான பெண்கள் மஞ்சள் கயிற்றில் மட்டுமே மாங்கல்யத்தை கோர்த்து அணியிறது ரொம்ப நல்லது. கோவில்களில் கொடுக்கப்படக்கூடிய துளசியை பெண்கள் தலையில் வைக்கக்கூடாது. பெண்கள் முந்தானையை தொங்க விட்டு நடக்கக்கூடாது. தலைக்கு குளிக்கும்போது பெண்கள் சிறிது மஞ்சளை முகத்தில் பூசி குளிக்க வேண்டியது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமைகள் மற்றும் விசேஷ நாட்களில் பாவக்காய் சமைக்காமல் இருக்கணும். அப்படி செய்தால் பாவம் வந்து சேரும். அதாவது ரொம்ப நல்ல நல்ல பாவக்காய் சமைத்தால் பாவம் வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி நம்ம வீட்டில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல் நம்ம வீட்டில் பூஜை அறையில் கண்டிப்பாக இந்த பொருள் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுல என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வீட்டில் தெய்வங்களுடைய நடமாட்டம் நம்மிடையே இருக்கிறத முன்னோர்கள் கவனித்து சொல்வாங்க. தெய்வ சக்தி இருக்கக்கூடிய வீடுகளில் பல்லி சத்தம் போடும். அதே போல் பல்லி சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். ஒருவேளை தெய்வ சக்தி இல்லை அப்படின்னா பல்லிகளுடைய நடமாட்டம் இருந்தாலும் கூட அவை சத்தம் போடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடு மேலும் என்னென்ன சொல்லப்படுது, பல்லிகள் இருந்தும் சத்தம் போட்டாதான் அது தெய்வ சக்திகளான ஒரு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இப்படி சத்தம் போடுவது தெய்வங்கள் நம்மை ஆசீர்வதிப்பதாக அர்த்தம். நிலைவாசல்ல பூஜை அறையில் இப்படியான சத்தம் கேட்கும். இதை வைத்தே கடவுள் நடமாட்டத்தை அறிய முடியும். அதே போல் வீட்டில் சம்பந்தமே இல்லாமல் பூஜை பொருட்களினுடைய வாசனை கிளம்பும். பூக்கள், சந்தனம், ஜவ்வாது, சந்தனம், பன்னீர், குங்குமம், சாம்பிராணி, எலுமிச்சை, வேப்பிலை போன்ற மங்கள பொருட்களினுடைய வாசனை வந்தாலும் நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதா நம்பப்படுது. மல்லிகைப்பூ வாசனை வைத்து துர்சக்தி வந்து விட்டதா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மல்லிகைப்பூ என்றுல நறுமணம் எங்கு இருக்கோ அங்கே கண்டிப்பாக தெய்வ சக்தி நடமாட்டம் இருக்கும். ஆனால் மல்லிகைப்பூ வாசம் வந்தால் அங்கே வந்து எதிர்மறையான சக்தி இருக்குது அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க.
இதோடு பூஜை அறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் விளக்கேற்றும் போது சுடரினுடைய நிறத்தை வைத்து தெய்வ சக்தியை நம்மளால் அறிய முடியும். வெள்ளை நிறத்தில் சுடர் இருந்தாலே தெய்வ சூழல் நிலவுவதாக அர்த்தம். சுடர் வெண்ணிறமாக இல்லாவிட்டாலும் சுடரை சுற்றி வெண்ணிற படலம் இருந்தாலே தெய்வ சக்தி இருக்கிறதாக கருதி கொள்ளலாம். அதே போல் பூஜைக்கு பயன்படுத்திய பொருட்கள் அழுகி போகாமல் இருந்தால் தெய்வ சக்தி உள்ளதாக பொருள். அது மட்டும் இல்லாமல் சாமி படங்களுக்கு வைக்கப்படக்கூடிய மஞ்சள் குங்குமம் ஒரு வாரம் ஆனாலும் பொலிவாக தென்படலாம். பட்டாலும் அந்த வீட்டில் மகிழ்ச்சியும் வறுமையும் நீங்கி காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு ஒருவேளை இந்த அறிகுறிகள் எதுவுமே உங்களுக்கு தென்படலை அப்படின்னா, அல்லது தெய்வ சக்தி நடமாட்டம் வீட்டில் இருக்கா இல்லையா என்பதை அறிய வேண்டும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று ஒரு எலுமிச்சம்பழத்தை அம்மனுடைய பாதத்தில் வைத்து பிறகு இந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டு பூஜை அறையில் வச்சுடுங்க. எலுமிச்சம்பழம் காய்ந்து விட்டால் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். எலுமிச்சை அழுகிவிட்டால் எதிர்மறை ஆற்றல் இருக்கிறதை இவை உணர்த்துகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பல்லிகள் சத்தம் விடுவது மட்டுமல்ல, எந்த திசையில் சத்தம் எழுப்புகிறது என்பதும் நமக்கு ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு நாம் ஒரு விஷயத்தை பற்றி பேசி கொண்டு இருக்கும்போது பல்லிகள் சத்தம் எழுப்பினா அவை எந்த திசையில் இருந்து சத்தம் எழுப்புகிறது அப்படிங்கிறத நம்ம கவனித்து பார்க்கணும். அந்த திசையை வைத்தே அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா என்பதை நம்மளால் உணர்ந்து கொள்ளும் வகையில் இருக்கும். அதே போல் வெளியில் செல்லும்போது பல்லி சத்தம் எழுப்பினா நாம் செல்லக்கூடிய காரியம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு அர்த்தப்படுது. சில சமயம் இரவு நேரங்களில் கூட பல்லிகளுடைய சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். இப்படி தெய்வம் நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா இதை நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முன்னோர்களால் நிறைய விஷயங்கள் கடைபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான அறிகுறிகளை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. முக்கியமாக நம்ம வீட்டில் ஒரு தெய்வத்தினுடைய பெயரை தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டே இருக்கோம் அப்படின்னா, ஒரு தெய்வம் சம்பந்தமான விஷயங்களை பேசிக்கொண்டே இருக்கிறோம் அப்படின்னா, அதே போல் அந்த தெய்வத்தினுடைய சக்தி அந்த வீட்டில் நிறைந்திருக்கிறதா பொருள்படுது. ஒரு வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருந்தால் அந்த தெய்வத்தை பற்றிய எல்லா விஷயங்களும் அந்த வீட்டில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அந்த வீட்டில் நிம்மதி அமைதி நிறைந்திருக்கும். சண்டை சச்சரவு வராது. வாழ்க்கையில் மென்மேலும் உயர்ந்து கொண்டே போவீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இது ஒரு அறிகுறியாக சொல்கிறாங்க. அப்படி எந்த வீட்டில் தெய்வம் இருக்கோ அந்த வீட்டில் கண்டிப்பாக இந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஒரு வீட்டில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கா இல்லையா, இதில் இல்லை அப்படின்னா என்ன மாதிரி அறிகுறிகள், இருந்தால் என்ன மாதிரி அறிகுறிகள், இவையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.